Hi hello welcome buddies, இது உங்கள் மதுரை படி. ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து சென்னையோட ஃபேமஸான தாஜ் கிளப் ஹவுஸ் ஓட ரூம் டூர் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில்ஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரூம் ரெண்ட் பார்த்தீங்கன்னா 18,000 ப்ளஸ் GST. So இது வந்து official trip, so personal trip கிடையாது. ஸோ நமக்கு கம்பெனிலேருந்து இந்த ரூம் புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
இல்லை, இது வந்து
அடிச்சு கேளுங்களேன். இந்த
ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமாகவே இருந்தது.
இல்லை இல்லை ப்ரோ, நீங்கள் ரிசப்ஷனில் கேட்டிங்கன்னா போதும்.
பெட்லாம் ரொம்பவும் சாஃப்டாக இருந்தது. ஸோ ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ரூமு. ஸோ ட்ரிபிள் ஆக்குபென்சி நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஸோ 3 பேருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ரூம் தான் இது. ஸோ எக்ஸ்ட்ரா பெட்டும் நம்ம ரிசப்ஷனில் கேட்டிருந்தோம். ஸோ அவங்க அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க.
டபுள் ஆக்குபென்சி, அது ட்ரிபிள் ஆக்குபென்சி தானே பே பண்ணோம் ப்ரோ, இல்லையா? ஆனால் ரூம் செம்மையாக இருக்கு. லான்ச் கபோர்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை. வந்துட்டாங்களா? கீழே கேட்டுக்கலாம். இல்லை, எக்ஸ்ட்ரா பெட்னா நீங்கள் போடுறதுக்கு இடம். ஷவரும் நீட்டாக தான் ப்ரோ இருக்குது. ஓகே தான், 18,000 ரூபாய்க்கு ஒர்த்து தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சாதான்.
தாஜ் ஹோட்டல்லே ரெண்டு ஃபேமஸான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து ஆசமாக இருக்கும். ரெண்டாவது வந்து என்னோடய ஃபேவரட் இந்த Jaccusi bath. ஸோ அந்த ஜக்கூசியில் பார்த்தீங்கன்னா இந்த சவுனா இருக்கும். சவுனான்றது வந்து ஒரு ஆயுர்வேதிக் பாத் மாதிரி. ஸோ ஸ்டீம் வரும், அதில் ஆயுர்வேதிக் மெடிசன்லாம் இருக்கும். ஸோ ரொம்பவும் பாடிக்கு ரிலீஃபாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த ஹோட்டலில் நான் ஸ்டே பண்ணியிருக்கேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு ரொம்பவும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரீமியமான ஆடன்ஸ் எதையுமே யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நமக்கு ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அண்ட் இதே மாதிரி இந்த சவுனா பாத் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரீமியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் சப்போஸ் ரூம் புக் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணாமல் விட்டுறாதீங்க.
My favourite jacuzzi.
இப்போ வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணணும்.
டெம்பரேச்சர் அதில் நான் ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
ஆ
35 செட் பண்ணியிருக்கேன். ஸ்டீம் பாத்.
வீட்டில் வந்து செட் பண்ணுறது எவ்வளோ ஆகும்? 5 லட்சம் ரூபாய் ஆகுமா?
இதெல்லாம் கூட வரும்.
ஆ.
கூட வரும். ஜக்கூசி எனக்கு தெரிஞ்சு 8 to 8 lakhs மேலே வரும் கண்டிப்பாக வரும். எப்படி மசாஜ் எப்படி இருக்குது? ஆ, முதுகில் மசாஜ் இங்கே அங்கே தான் வரும்.
எது? ஆ, இந்த சைடில் வரல அந்த.
அந்த ஃப்ளோ அந்த இந்த ரெண்டு எண்டு தான் வரும். ஆமாம், இதில் வராது.
ஆ. இந்த பக்கம் ஹேண்டிகேப் இருக்கு.